Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க.
பாருங்க, நம்ம இன்றைக்கி வந்து குழம்பு மிளகாத்தூள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது பார்க்கலாம். இது வெஜ்ஜுக்கும் நான்வெஜ்ஜுக்கும் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாங்க. நான் வந்து இந்த ஒரு குழம்பு பொடி அரைச்சி வச்சிட்டேன்னா எல்லாத்துக்குமே நான் இது போட்டுக்குவேன். இதை வச்சு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேங்க குழம்பெல்லாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மல்லி வந்து ஒரு முக்கால் கிலோ மல்லியை நல்லா வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து வச்சுக்கிறேனுங்க. அடுத்தது என்னென்ன தேவைன்னா முக்கால் கிலோ மல்லிங்க, அரை கிலோ வரமிளகா, கால் கிலோ கடலைப்பருப்புங்க, சீரகம் ஒரு நூறு கிராமு, மிளகு ஒரு ஐம்பது கிராமுங்க, மஞ்சள் ஒரு நூறு கிராம். இது மட்டும் போதுங்க. இது அரைச்சி வச்சிட்டா வெஜ்ஜுக்கும் நல்லாயிருக்கும், நான்வெஜ்ஜுக்கும் நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டு மல்லியை நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துட்டேன். இப்போ கடலைப்பருப்பை கருகருக்கு இல்லாமல் நல்லா வறுத்துக்கணுங்க, மணம் வர்ற மாதிரி. இதை நல்லா வறுத்துட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். பாருங்கள், சீரகம் ஒரு நூறு கிராம் இருக்கும். போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க வாசம் வர்ற வரைக்கும். பாருங்கள், கடலைப்பருப்பு ஒரு கால் கிலோ இருக்குங்க. அதையும் நம்ம நல்லா வறுத்துக்கிறோம். மிளகு ஒரு ஐம்பது கிராம், இதையும் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, மஞ்சள் சும்மா அந்த வடச்சட்டியில் ஒரு ஓட்டு ஓட்டி இதையும் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மிளகாய் வந்து நம்ம வறுக்க வேண்டாம். இப்படி காய வச்சு உடைக்கிற அளவுக்கு காய வச்சிங்கன்னா போதும், வறுக்க வேண்டாம். அந்த அரைச்சது மேலே இப்படி போட்டு வச்சுருங்க. இது ஆறணுன்னே இதை கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இது எல்லாத்துக்குமே போட்டுக்கலாங்க. நான்வெஜ் வெஜ்ஜு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குது. பேசிக் மசாலா தான் நம்ம அரைச்சி வைக்கிறோம். அடுத்தது வந்து மல்லித்தூளும் எப்படி அரைக்கிறதுன்னு அதுவும் போடணும். மல்லித்தூளுக்கு நம்ம மல்லி ஒரு அரை கிலோ ஒரு கிலோவை வாங்கி நல்லா வறுத்து வெயிலில் காய போட்டு ஒரு அரை அரைச்சிட்டு வந்து வீட்டில் வச்சிட்டோம்னா மல்லித்தூள் இதுவே ஆச்சு. நம்ம கடையில் போய் தனியாக மல்லித்தூள் வாங்க வேண்டியது இல்லைங்க. கடை மல்லித்தூளெல்லாம் நல்லா இருக்காது, அதில் மரத்தூளெல்லாம் கலந்து வச்சுருப்பாங்க. நம்ம ஹோம்மேடாக இப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். வரமிளகா தூளுக்கும் அப்படி தான். வரமிளகா ஒரு அரை கிலோ வாங்கி நல்லா வெயிலில், அது வந்து வறுக்கிற வேலையே இல்லைங்க. நல்லா வெயிலில் காய வச்சு நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். வரமிளகாத்தூள் ரெடிங்க. இதை வறுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இது வந்து நம்ம அரைச்ச மிளகுங்க குழம்பு மிளகாத்தூள். இது வந்து மல்லித்தூள் ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்ம ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் பேட்சாக ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப அரைச்சி வச்சா அதோடய வாசம் மணமெல்லாம் போயிருங்க. பாருங்க, மிளகாத்தூள் நான் ஒரு அரை கிலோ மிளகாயை நல்லா காய போட்டு அரைச்சி வச்சிட்டேன். மல்லித்தூளுக்கு வந்து மல்லி நல்லா வறுத்துட்டு அரைச்சி வச்சிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிருங்க. இந்த குழம்பு மிளகாத்தூளில் நம்ம வந்து கருகாப்பில் போடலை. காரணம் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே போட்டுக்கிறோம். உங்களுக்கு எங்கிட்ட இல்லாதனாலே நான் போடலைங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற மாதிரி இருந்தால் அதை காய வச்சு வறுத்து அதையும் இதில் சேட் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு குழம்பு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வெஜ்ஜு வச்சாலும் செமையாக இருக்கும், நான்வெஜ் வச்சாலும் செமையாக இருக்கும். சாம்பாருக்கு, பொரியலுக்கு, காய்க்கு எல்லாத்துக்குமே நான் இதை தாங்க போடுவேன். செம டேஸ்ட்டாக இருக்குங்க.
கண்டிப்பாக நீங்கள் அரைச்சி வைங்க. என்னடா இவங்க சொல்கிறாங்களேன்னு நீங்கள் வேணால் கொஞ்சமாக அளவு கம்மி பண்ணி போட்டு அரைச்சி பார்த்துட்டு நல்லா இருந்தால் நீங்கள் மறுபடியும் நிறைய பல்காக அரைச்சி வச்சுக்கோங்க. அரை கிலோ அளவுக்கு அரைச்சி வச்சாலே ஒரு மூணு டு நாலஞ்சு மாதத்துக்கு வருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி பண்ணி இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு நம்ம வந்து பேசிக் மட்டும்தான் போட்டு அரைச்சிருக்கிறோம். அதாவது வெயிலில் காய வச்சுக்கலாம், வரமிளகாயை மட்டும் வெயிலில் காய வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நிறைய போட்டு வறுத்து சாம்பார் பொடி அடிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் Tanuguru இதே மாதிரி பொடி அரைங்க. Tanuguru Vlogs-ஐ பார்த்ததுக்கு நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாம். இனி வர்ற சமையலெல்லாம் நான் இந்த குழம்பு இதை வச்சு தாங்க நான் பேஸ் பண்ண இந்த இதை வச்சு தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். நான் இது இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். இதை வச்சு தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன் இனிமேல் வர்ற ரெசிபீஸ் எல்லாம்.